பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இப்போ எட்டாவது தோஷம் வந்திருக்காங்க. ஓகே மேடம், ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ம் இது வந்து நமக்கு புத்திர தோஷம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் பாதிப்பு இருக்கு. ஒண்ணு கல்யாணம் ஆகலை, இன்னொன்னு குழந்தை இல்லை. இந்த ரெண்டு விஷயம் நிறைய பேத்துக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு என்னன்னா அந்த காலத்துல நமக்கு வந்து குழந்தை கருத்தரித்தல், அதாவது செயற்கை கருத்தரித்தல் மையம் நம்ம இதுல இல்லை. இன்னைக்கு செயற்கை கருத்தரித்தல் மையம் தான் அதிகமா இருக்கு. ஏன்? அதுக்கான காரணம் என்னன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் முதல்ல, அடுத்தது நம்மளுடைய மனநிலை, அடுத்தது ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மூணும் சேரும்போதுதான் ஒரு குழந்தை பிறப்பானது தடையையும் தாமதத்தையும் ஏற்படுத்தும். நான் என்ன இப்ப வந்து கல்யாணம் ஆனவங்க பார்த்தீங்கன்னா, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு மூணு வருஷம் கழிச்சு நம்ம குழந்தை பெற்றுக்கலாம், அஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கலாம், இப்படி என்ன பண்றாங்கன்னா தள்ளி போடக்கூடிய அந்த எண்ணத்தை போட்டுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா தள்ளி போயிடுது. அடுத்தது உணவு பழக்க வழக்கங்கள். இன்னைக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அசைவ உணவு. இந்த அசைவ உணவெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய உடல்ல அணுக்களுடைய எண்ணிக்கை வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த அணுக்களுடைய எண்ணிக்கை குறையும் போது அந்த குழந்தை பிறப்பானது நமக்கு தாமதப்படுது. அடுத்தது ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய தோஷங்கள். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புத்திர தோஷம் தான் ரொம்ப முக்கியம்னு. புத்திர தோஷத்துக்கு வந்து நம்ம ஐந்தாம் பாவத்தை பார்க்கணும். ஐந்தாம் பாவமும் குருவும் சம்பந்தப்படும் போது புத்திர தோஷத்தை நமக்கு கொடுக்கும். அப்ப முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்காது, குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்காது. அது இருந்தாலே இந்த புத்திர தோஷமானது நிவர்த்தியாகும். ஏன்னா அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம், அஞ்சாம் இடம் தான் முன்னோர்கள், அஞ்சாம் இடம் தான் காதல், ஐந்தாம் இடம் தான் மனசு, ஐந்தாம் இடம் தான் குழந்தை. இப்ப சொல்லுங்க, குழந்தை பிறப்புக்கும் மனசுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா? அப்ப கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் குழந்தை வேண்டாங்கிற எண்ணத்தை போட்டா கூட அந்த இடத்துல தாமதமாயிரும். அந்த ஆள் மனசு அதான் ஐந்தாம் பாவம். அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த முதல்ல ஐந்தாம் பாவத்தை சரி பண்ணணும். அப்ப அதுக்கு முதல்ல நம்ம வழிபாடு குலதெய்வ வழிபாடு தான். இந்த புத்திர தோஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் அதிபதி ராகு கேதுவோடு சம்பந்தப்பட்டாலோ, ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் மறைந்திருந்தாலோ புத்திர தோஷத்தை கொடுக்கும்.
ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலோ புத்திர தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி மறைவோ நீசமானாலோ, குரு நீசமானாலோ, அடுத்தது மாந்தி ஐந்தாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டாலோ, ஐந்தாம் அதிபதி நட்சத்திரத்தில் மாந்தி நின்றாலும், ஐந்தாம் இடத்தில் மாந்தி நின்றாலும், ஐந்தாம் அதிபதியோடு மாந்தி நின்றாலும் அந்த புத்திர தோஷத்தை கொடுக்கும். இல்லைங்க எனக்கு அஞ்சாம் அதிபதி நட்சத்திரத்துல மாந்தி இருக்கு, குழந்தை இருக்கு, கண்டிப்பா இருக்கும். பூர்வீகம் இல்லைன்னா குழந்தை கண்டிப்பா இருக்கும். பூர்வீக சொத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா குழந்தை இருக்கு. பூர்வீகத்தை விட்டு அவங்க வெளில வந்துடணும், அதை அனுபவிக்க கூடாது. ஆனாலும் அந்த குழந்தைங்களால ஒரு கவலையை எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் அந்த புத்திர தோஷம். ஒண்ணு குழந்தைங்களுக்கு திருமண தடை. இப்ப அப்பாவுடைய ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் இந்த புத்திர தோஷம் இருந்தால் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகிறது லேட் ஆகும். குழந்தைங்களுடைய வாழ்க்கையில அந்த தடையை கொடுக்கும். அவங்க சரியா படிக்க முடியாது, படிச்சுட்டா வேலைக்கு போக முடியாது, வேலைக்கு போயிட்டா கல்யாணம் நடக்காது, கல்யாணம் ஆயிட்டா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகும். இப்படி என்ன பண்ணும் அவங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும். நான் அதனாலதான் ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ கல்யாணம் ஆகலைன்னா நான் அவங்க அப்பா ஜாதகத்தை நான் முதல்ல பார்க்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அப்பாவுடைய ஜாதகத்துல இந்த புத்திர தோஷம் இருந்தால் அந்த பிறந்த குழந்தைகளுக்கு அது பாதிப்பு, சரியான முறையில அவங்களுக்கு வழி நடத்த முடியாது. அதே மாதிரி குரு பாதிக்கப்பட்டாலும் இந்த மாதிரி சில குழந்தைங்க கருவிலேயே கலைஞ்சு போறது, குழந்தைய இல்லைன்னு தத்தெடுக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த குரு தோஷத்தினால நமக்கு கண்டிப்பா ஏற்படும். சரிங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துல திருப்புல்லானி அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா தசரதனுக்கு வந்து குழந்தையே இல்லாம இந்த திருப்புல்லானி வந்து ஜ ஆதி ஜெகநாத பெருமாள்னு சொல்றோம். ஆதி ஜெகநாத பெருமாள் அங்க வந்து பூஜை பண்ணி அங்க ஒரு வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு வரும்போது குழந்தை பிறப்பு கண்டிப்பாக கிடைக்கும். திருப்புல்லானில ஆதி ஜெகநாத பெருமாள். அதுக்கு முன்னாடி இந்த புத்திர தோஷம் இருந்தால் அதுக்கு முன்னோர்களுடைய சாபங்களை நிவர்த்தி பண்ணிட்டு, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுத்துட்டு, குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த கோயிலுக்கு போனாதான் அதுக்கான நிவர்த்தி நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா கோயில் அப்படிங்கிறது நம்ம பொதுவா எப்பவுமே போறதுதான். ஆனா சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு எனக்கு போயிட்டு வந்தேன் ஒன்றும் நடக்கல அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த ஐந்தாம் பாவம் சம்மந்தப்பட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் போகணும். திதி கொடுக்கல, முன்னோர்களுடைய சாப நிவர்த்தி பண்ணல, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணல, கோயிலுக்கு போயிட்டு வந்தா புள்ள கிடைக்குமான்னு கிடைக்காது. இதெல்லாம் செஞ்சுட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பா நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தையே வளரல, கருவே தங்க மாட்டேங்குது அப்படின்னா கருவளர்ச்சேரி. அடுத்தது ஆமா ஆமா கருவளர்ச்சேரின்னு ஒரு ஊர் இருக்கு.
அப்படின்னா அதுக்கு அப்படி ஒரு ஊரே இருக்கா மேடம்?
அதாவது கருவை வளர்த்தக்கூடிய இடம். அதே மாதிரி திருக்கருகாவூர் புத்திர தோஷம் எட்டு.
இது வந்து எட்டாவது தோஷம் தான் மேடம்.
அதே மாதிரி திருக்கருகாவூர் அங்க போயிட்டு அங்க ஒரு நெய் கொடுப்பாங்க. அந்த நெய்யை வாங்கி சாப்பிடும்போது அந்த குழந்தையானது நமக்கு கிடைக்கும். திருக்கருகாவூர், கருவளர்ச்சேரி, இந்த திருப்புலானி ஆதி ஜெகநாத பெருமாள், இந்த ஆலயங்களுக்கெல்லாம் நீங்க போயிட்டு வரும்போது கண்டிப்பா குழந்தை பிறப்பானது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்துல அஞ்சாம் பாவம் எந்த வீடுன்னு பார்த்து அதுக்குண்டான ஸ்தலங்களுக்கு போய் பித்திருதோஷ நிவர்த்தி கண்டிப்பா பண்ணணும். பித்திருதோஷம்னா என்ன? முன்னோர்களுடைய தோஷ நிவர்த்தி. அதை பண்ணும்போது தான் இந்த புத்திர தோஷத்துல இருந்து நம்ம வெளியில வர முடியும். சரிங்களா? சரி, அடுத்தது.